Researchmethodology, politicalscience regarding dialectical materialist. தந்தை ஈவேரா பெரியார். தந்தை ஈவேரா பெரியார் 1925 வரை இந்திய தேசிய காங்கிரசின் மகாத்மா காந்தியடிகளால் ஈர்க்கப்பட்டவர். பிற்காலத்தில் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தால் ஈர்க்கப்பட்டு, அதன் தொடர்பான நீதி கட்சியால் ஈர்க்கப்பட்டு, அதன் தொடர்ச்சியாக செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் என்ற சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தவர். அதன் தொடர்ச்சியாக திராவிட இயக்கத்தை ஆரம்பித்தவர். அதற்கும் ஆரிஜின், ஜெனசிஸ் அண்ட் இன்சர்ஷனாக அதற்கு பின்னும் அவருக்கு ஒரு அரசியல் பரிணாமம் உண்டு. அதுதான் டயலட்டிக்கல் மெட்டீரியலிஸ்டிக். அவர் ஒரு இயங்கியல் பார்வையுடையவர். அவர் ஒரே ஒரு ஐடியாலஜியை இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்ன ஃபண்டமெண்டலிஸ்ட் கிடையாது, அடிப்படைவாதி கிடையாது. அவரின் பார்வை மிக எளிது. அக்ரகாரத்திலோ அல்லது அடுப்பங்கரையிலோ அல்லது அலுவலகத்திலோ அல்லது ஆட்சி அதிகாரத்திலோ இருப்பவர், நான் உயர்ந்தவன் உன்னை விட, நான் சொல்வதை நீ கேள் என யார் அங்கு சொன்னாலும் அந்த ஆதிக்கத்தை தவிருங்கள் என்று சொன்னார். அந்த ஆதிக்கத்தை தவிருங்கள் என்று சொல்வதற்கு நாம் அவரவர்கள் புரிந்து கொண்ட பொருள் அவரவர்கள் பார்வையில் மாறுபடுகிறது. தந்தைபெரியார் பார்வை மாறவில்லை. நானே சொன்னாலும் உங்கள் அறிவுக்கு பொருத்தம் இல்லாத ஒன்றை கேட்காதீர்கள் என்று சொன்னார் என்றால், don't follow me, let it leave it your knowledge என்று சொல்லியிருக்கிறார். தந்தைபெரியார் எந்த மொழி, இனம், ஜாதி, மொழி, இனம், ஒரு தேசியம், வர்க்கம், இது எதற்கும் ஆதரவானவரும் அல்ல, இது எதற்கும் எதிரானவரும் கிடையாது. அதுதான் டயலட்டிக்கல் மெட்டீரியலிஸ்டிக் என்று சொல்கிறேன். ஒரு இயங்கியல் பார்வை உடையவர், அறிவு சார்ந்த இயங்கியல் பார்வை உடையவர். எப்படி என்றால், ஒரு காலத்தில் ஒரு மொழியை உயர்ந்த மொழி என்றும் இன்னொரு மொழியை நீச மொழி என்றும் சொன்னதை அவர் எதிர்த்தார் தான். ஒரு இனம் உயர்வு, இன்னொரு இனம் தாழ்வு என்று சொன்னதை எதிர்த்தார் தான். ஒரு வர்க்கம் உயர்வானது, ஒரு வர்க்கம் அந்த தாழ்வானது என்று சொன்னதை எதிர்த்தார் தான். ஆனால் அவருடைய இயங்கியல் பார்வை டயலட்டிக்கல் மெட்டீரியலிஸ்டிக் என்னவென்றால் இருந்தால், பிரெஞ்சில் நடந்தால் என்ன, அமெரிக்காவில் நடந்தால் என்ன, ஆஸ்திரேலியாவில் நடந்தால் என்ன, உள்ளூரில் நடந்தால் என்ன, உன் வீட்டுக்குள் நீ எப்படி இருக்கிறாயோ, அலுவலகத்தில் எப்படி இருக்கிறாயோ, அரசாங்க பதவியில் எப்படி இருக்கிறாயோ, அங்கு நீ ஊர் உயிரை நான் பெரியவன் என்ற எண்ணத்தோடு இல்லாமல் சக மனித உயிரை மனித உயிராக மதித்தால் மட்டுமே ஹியூமன் டிக்னிட்டி, மனித மாண்போடு நடத்துங்கள் என்று சொன்ன ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்தனைவாதி அரசியல். சாக்ரடீஸ் தன்னை அறி என்று சொன்னாலும் கூட ஹிப்போகிராட்டிஸோ அதற்கு பின்னர் வந்த மருத்துவத்தை தந்த ஹெரடட்டிஸ் எல்லா பேருமே அவர்கள் அரசின் ராஜவம்சத்திற்கு மட்டும்தான் கிரேக்கம், ரோமானியம் அல்லது உலகில் இந்தியாவில் தோன்றிய அறிஞர்கள் ராஜவம்சத்திற்கு மட்டும்தான் மருத்துவம், சட்டம் எல்லாவற்றையும் காலங்காலமாக கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்குள் ஒரு ஓத்ஸ் உறுதிமொழி எடுத்துக்கொள்வார்கள். ஹிப்போக்ரட்டிஸ் ஓத்ஸ் எல்லோருக்கும் தெரியும், அதுபோல தான். ஆனால் தந்தைபெரியார் கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், சட்டம் அத்தனையும் அனைவருக்கும் பொதுவானது என கருதியவர். அதனால் தான் சொல்கிறேன், அவர் எந்த அடையாளத்திற்குள்ளும் அவரை அடைக்க முடியாது. அவர் ஒரு இயங்கியல் பார்வையுடைய அரசியல் அறிவியல் அறிஞர். இதில் குறிப்பிட வேண்டிய முக்கியமான விஷயம் தமிழ் மொழி குறித்தான பெரியார், தந்தைபெரியார் பார்வை. யதார்த்த வாழ்க்கைக்கு பொருந்தாத, வாழ்வாதாரத்திற்கு பொருந்தாத, வணிகத்திற்கு பொருந்தாத, சக மனித உயிரை சமமாக மதிப்பதற்கு உதவாத மொழியோ இனமோ, மொழி வெறியோ, இனவெறியோ, தேசிய வெறியோ.